வங்கி பக்கமே செல்லாத கூலி தொழிலாளி பெயரில் இருபத்தி மூன்று லட்சம் போலி நகைகளை அடகு வைத்து மோசடி செய்ததாக வங்கி நோட்டீஸ் அனுப்பியதாக கூறப்படும் சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஏழரை கோடி ரூபாய் போலி நகை மோசடி வழக்கின் தொடர்ச்சியா இது? சிவகாசி சிவகாமிபுரம் காலனியை சேர்ந்த பட்டாசு தொழிலாளர்களான ராமு முத்துலட்சுமி தம்பதியின் முப்பத்தி மூன்று வயது மகன் செல்வம். இவருக்கும் விருதுநகர் அல்லம்பட்டியை சேர்ந்த மாரியப்பன் பாண்டியம்மாள் தம்பதியின் மகள் பீலாவுக்கும் திருமணமாகி ஆறு வயதில் மகளும் மூன்று வயதில் மகனும் உள்ளனர். மாரியப்பன் கட்டிட தொழிலாளி, பாண்டியம்மாள் ஹோட்டல் தொழிலாளி, பீலா விருதுநகர் அரசு மருத்துவமனையில் தற்காலிக துப்புரவு தொழிலாளி. செல்வம் கடந்த சில வருடங்களாக விருதுநகர் அல்லம்பட்டியில் தனது மாமனார் வீட்டில் குடும்பத்துடன் தங்கி மாமனார் மாரியப்பனுடன் கட்டிட வேலைக்கு சென்று வருகிறார். இந்நிலையில் சிவகாசி பேருந்து நிலையம் அருகே காந்தி சாலையில் உள்ள யூனியன் வங்கி பெயரில் செல்வம் நான்கு கடன் தொகை எண்கள் மூலமாக போலி நகையை அடமானம் வைத்து இருபத்தி மூன்று லட்சத்து தொன்னூறாயிரம் ரூபாய் பெற்றதாகவும் அந்த பணத்தை உடனடியாக திரும்ப கட்ட வேண்டும் எனவும் முன்னெச்சரிக்கை அறிவிப்பு நோட்டீஸ் அனுப்பியிருந்தனர். இதனை பார்த்து அதிர்ச்சியடைந்த செல்வம் குடும்பத்தினர் வங்கிக்கு நேரடியாக சென்று அங்கிருந்த அலுவலர்களிடம் வங்கியிலிருந்து வந்த நோட்டீஸ் குறித்து விளக்கம் கேட்டனர். செல்வம் போலியான நகைகளை கொடுத்து இருபத்தி மூன்று லட்சம் ரூபாய் நகைக்கடன் பெற்றுள்ளதாகவும் அந்த பணத்தை உடனடியாக திரும்ப செலுத்துமாறும் வங்கி அலுவலர்கள் வலியுறுத்தியுள்ளனர். வங்கி பக்கமே வராத தங்கள் குடும்பத்தாருக்கு எப்படி இது போன்ற முன்னறிவிப்பு நோட்டீஸ் வங்கியிலிருந்தும் வங்கி சார்ந்த வழக்கறிஞர்களிடமிருந்தும் வந்தது என திக்கு தெரியாமல் விழி பிதுங்கி நிற்கும் செல்வம் குடும்பத்தார் அன்றாடம் கூலி வேலை செய்து பிழைப்பு நடத்தும் தங்களிடம் தங்க நகை எதுவும் கிடையாது என்று கூறியுள்ளனர். போலியான நகையை வைத்து பணத்தையும் பெறவில்லை எனவும் தெரிவித்து இதில் காவல்துறை உள்ளிட்ட சம்பந்தப்பட்டவர்கள் விசாரணை நடத்தி தங்களுக்கு நியாயம் கிடைக்க வழிவகை செய்ய வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இருபத்தி மூணு லட்சம் நாங்கள் வாங்கினோம்னு எங்களுக்கு நோட்டீஸ் வந்திருக்கு.
எதுக்கு நோட்டீஸ் வந்தது?
அது எதுக்கு வந்துச்சுன்னு எங்களுக்கு வக்கீல் அனுப்பிச்சு விட்டுருக்காரு நோட்டீஸு. ஆனால் என் மகன் வாங்கினான்னு தான் சொல்லி நோட்டீஸ் வந்திருக்கு. மூணு நாலு அஞ்சு நோட்டீஸ் வந்திருக்கு. நாங்கள் அதை பதறி போய் தான் இங்கே பேங்க் வந்திருக்கோம்.
அதை போலியான நகை.
போலியான நகையை நாங்கள் வச்சுருக்கோம்னு அவங்க எங்கிட்ட மிரட்டுறாங்கன்னு நான் சொல்கிறேன்.
உங்களுக்கு அவ்வளோ நகைலாம் இருக்காம்மா?
எங்கிட்ட நகையும் கிடையாது, மூக்குலையும் இல்லை, காற்றுலையும் இல்லை. எந்த நகைக்கு போக நாங்கள்?
எந்த இதுவுமே எங்களுக்கு கிடையாது. நாங்கள் அன்னன்னைக்கு உழைச்சாதான் கஞ்சி. நான் இன்னைக்கு வேலைக்கு போனா தான் நாளைக்கு நாங்கள் கஞ்சி ஏற்ற முடியும் நைட்டு, இல்லைன்னா இல்லை. அப்படி இருக்கல நாங்கள் இருபத்தஞ்சி நாளைக்கு எங்கே போக?
மருமையன் செல்வம். ஆனால் நாங்கள் அன்னாடு வேலை செஞ்சு தான் நான் சா சாப்பிட்றோம். இருபத்தஞ்சி பவுன் நகையை வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்க நோ இங்கே பேங்க்லேருந்து நோட்டீஸ் அனுப்பிவிட்டாங்க. அது நோட்டீஸ் எங்களுக்கு படி நாங்கள் படிக்க கூட தெரியாது. அது என்னமோ சொல்லி நான் சரி அது பேருக்கு என்ன வந்துச்சோன்னா வாங்கி வச்சுட்டேன். இப்போ ரெண்டாவது தடவையும் நான் தான் வாங்கி வச்சேன். அவர் மருமையன் கூட இல்லை, வேலைக்கு போயிடுச்சு. அது அது வ- வரவும் நான் என்னப்பா நோட்டீஸ் வந்திருக்குன்னே அதுக்கும் தெரியலை. என்ன என்னத்தை சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. கடைசிக்கு பார்த்தா அது அப்புறம் வக்கீல் நோட்டீஸ் வரவும் தான் நான் என்ன வக்கீல் நோ இதுன்னு அப்புறம் ஒரு படித்தவங்ககிட்ட பார்த்து அதை கொடுத்து இது என்ன நான் இருபத்தஞ்சி பவுன் நகையை நாங்கள் எங்ககிட்ட ஒ- ஒரு நகையும் கிடையாது. நாங்கள் இருபத்தஞ்சி பவுனுக்கு நகைக்கு எங்கே போக? அதுவும் போலி நகையை நான் வச்சு நாங்கள் நான் ஏமாற்ற எப்படி ஏமாற்றுவோம்? பேங்கில் வந்து வ- கொடுப்பாங்களா போலி நகையை? நான் இப்போ இப்போ நான் இப்போ பத்து பத்து பவுன் கொண்டு வந்து தரேன், அவங்க கொடுப்பாங்களா?
கடந்த மார்ச் மாதம் இதே வங்கியில் ஏழு கோடியே ஐம்பத்தி ஆறு லட்சத்திற்கு ஐம்பத்தி ஆறு நபர்களின் பெயர்களில் நூற்று இருபத்தி ஆறு நகைக்கடன் எண்கள் எண்ணிக்கையில் போலியான தங்க நகைகளை அடமானம் வைத்து மோசடி செய்துள்ளதாக தூத்துக்குடி மாவட்டம் சிவலார்பட்டி வடக்கு தெருவை சேர்ந்த சிவகாசி பேருந்து நிலையம் பின்புறம் காந்தி சாலையில் நகைக்கடை நடத்தி வரும் பாலசுந்தரம் மற்றும் யூனியன் வங்கி சிவகாசி கிளையின் நகை மதிப்பீட்டாளர் முத்துமணி ஆகிய இருவர் மீதும் வங்கியின் பிராந்திய மேலாளர் ரஞ்சித் சிவகாசி நகர் காவல் நிலையத்தில் கொடுத்த புகார் விசாரணையில் உள்ள நிலையில் செல்வம் பெயரில் போலி நகைகளை அடகு வைத்தது குறித்தும் அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.